Hi from KGS TEX. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா கோர்வை பார்டர் சாரீஸுங்க. சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் 1300 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம் நம்ம கஸ்டமருக்காக. சேரீயோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8000 எபோவ் வருது. இந்த சாரீஸ் வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே நம்ம WhatsApp group link கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஆஃபர் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த வீடியோக்காக மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். கீழ் வாங்க, இப்போ சேரீ காட்டுறேன் பாருங்கள். சேரீஸோட டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கஸ்டமருக்காக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் லைட்டிங்கில் தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோவே போட்டிருக்கோம். சேரீ வந்து நீங்கள் வேர் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 100 டிசைன்ஸுக்கு மேலே அவைலபிள் இருக்குங்க. இதோட செப்பரேட் பிக்சர்ஸ் வேணும்னா கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். சேரீயோட முந்தி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் வந்துடும். சேரீயோட பல்லு டிசைன்ஸ் ஒரு சேரீ இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதோட ஓப்பன் பிக்சர்ஸ் வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ணுவாங்க. ஒன் சைடு உங்களுக்கு பிக் பார்டர் வந்துடும், இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ சேரீயோட பல்லு டிசைன்ஸ், சேரீயோட முந்தி இது. ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிக் பார்டரில் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன்ஸ் இது. சேரீயோட ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ஸில் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எம்போஸ் டிசைன்ஸ் வந்துடும். சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க. ஓன் மேனுஃபேக்சரிங்கில் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி உற்பத்தி விலைக்கே சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டிசைன்ஸ் இன்னுமே மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.